சார் இப்போதைக்கு எனக்கு கடமே இல்லை சார், ஃப்ரீயாக இருக்கேன் சார்.
ஆ, சூப்பர்.
ஏன்னா முப்பது வருஷமாக கடன் வாங்கி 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 எனக்கு வந்து நாலு அஞ்சு பிரதர்ஸு ஒரு சிஸ்டரு. கடன் வாங்கி தான் கல்யாணம் பண்ணேன். வீடு கடன் வாங்கி தான் பண்ணேன். காரு கடன் வாங்கி தான் பண்ணேன். என் பையன் மேரேஜு, என்னுடைய சன்னு எல்டர் சன்னு வந்து ஃபாரின் இப்போ ஜெர்மனில் பிஹெச்டி பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கும் எஜுகேஷன் லோனு வாங்கி தான் பண்ணுறேன். இப்போ ஒரு அஞ்சு வருஷம் கடமே இல்லாமல் ஃப்ரீயாக சின்ன பிஸ்னஸாக நானும் எங்கள் மிஸ்ஸஸும் பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
காலேஜ் முடித்த உடனே எனக்கு வந்து லேப்டாப் தேவைப்பட்டது. அப்போ வந்து என்னால் லேப்டாப் வாங்க முடியல. அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, வெல் லோன் வச்சு தான் உனக்கு லேப்டாப் வாங்கி தருவேன், பட் அதை நீ தான் மீட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி சிக்ஸ்டி தௌசண்ட்க்கு லேப்டாப் வாங்கி கொடுத்தாங்க. அந்த லேப்டாப் மூலமாக நான் நிறைய லேர்ன் பண்ணேன், இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணேன், செலக்ட் ஆனேன். என்னோட சேலரியில் அம்மா ஜுவல் வச்ச அமௌண்ட்டையும் க்ளோஸ் பண்ணேன். அதை தாண்டி நகை ரேட் கம்மியாகிறப்ப வீட்டில் இருக்கிற நகையை அடமானம் வச்சு அந்த நகைக்கு வட்டியும் கட்டி புது நகையும் எடுத்து இப்போ முப்பது பவுனுக்கு மேலே நகையும் சேர்த்து வச்சிருக்கோம்.
கடன் வாங்குறது முக்கியம் இல்லை, முறையாக திட்டமிடணும்னு சொல்றீங்க.
காசு சேர்த்து வச்சு தான் நகை எடுக்கணும்னு அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு ரேட்டுக்கு அவங்களால அஞ்சு பவுன் கூட எடுக்க முடியாது.